காரைக்குடிக்கு வந்த காந்தி அதற்கு அருகில் இருக்கும் சிராவயலில் தனது பெயரால் இருக்கும் ஆசிரமத்தை பார்க்க வந்தார். அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு. தன்னை தேடி காந்தியே வந்துவிட்டதை பார்த்து அந்த இளைஞனுக்கு பரவசம் ஏற்படவில்லை. அதற்கு சில நாட்களுக்கு முன் சபர்மதி ஆசிரமத்தில் நோயால் துடித்த கன்றுக்குட்டியை ஊசி போட்டு கொன்றுவிடலாம் என்று அனுமதி தந்த காந்தியின் மீது கோபம் கொண்டவனாக அந்த இளைஞன் இருந்தான். காந்தியை பார்த்ததும் ஏன் அப்படி செய்தீர்கள் என்று அந்த இளைஞன் சண்டை போட்டான். அதேபோல் வர்ணாசிரம தர்மம் பற்றி நீங்கள் எழுதுவது சரியல்ல என்றும் அந்த இளைஞன் அவரிடம் விவாதித்தான். அனைத்துக்கும் பொறுமையாக விளக்கமளித்த காந்தி, உங்களுக்கு சொத்து எவ்வளவு இருக்கிறது என்று கேட்டார். காசையே மதிக்காத காந்தி ஏன் அப்படி கேட்டார் என்று தெரியவில்லை. உடனே அந்த இளைஞன் இந்தியாதான் என் சொத்து என்றான். இல்லை இல்லை, நீங்கள் தான் இந்தியாவின் சொத்து என்றார் காந்தி. அந்த இளைஞன் தான் பிற்காலத்தில் தோழர் ஜீவாவாக தமிழகத்தில் வலம் வந்த தலைவர் ஜீவா. பல ஆண்டுகள் கழித்து நடந்த நிகழ்வு இது. ஒரு பள்ளி திறப்பு விழாவுக்காக வந்த முதலமைச்சர் காமராஜர் அன்றைய செங்கல்பட்டு ஆட்சியர் கா திரவியத்துடன் ஜீவாவின் குடிசைக்கு வந்தார். எவ்வளவு நாளைக்கு இதே குடிசையில் இருப்பது என்று கேட்டார் முதலமைச்சர் காமராஜர். மக்களெல்லாம் மாடி வீட்டில் வாழும்போது நானும் மாடி வீட்டில் வாழ்வேன் என்றார் ஜீவா. சிரித்துக்கொண்டே முதலமைச்சர், பக்கத்தில் இருக்கும் பள்ளிக்கூடம் திறக்க வந்தேன், என்னோடு நீங்களும் வாருங்கள் என்று அழைத்தார். நீங்க முன்னால போங்க, நான் வர்றேன் என்றார் ஜீவா. ஏன் என்னோடு வந்தால் என்ன, கார்ல வாங்க என்றார் முதல்வர். வேட்டியும் சட்டையும் கொடியில் காயுது, காய்ந்ததும் எடுத்து போட்டு வர்றேன் என்றார் ஜீவா. காந்தி ஏன் இந்தியாவின் சொத்து என்று ஜீவாவை சொன்னார் என்று தெரிகிறதா? காந்தி பார்த்ததற்கும் காமராஜர் பார்ப்பதற்கும் இடையில் முப்பத்தைந்து ஆண்டுகள் கடந்துவிட்டன. பல்வேறு அரசியல் இயக்கங்களில் பயணித்த ஜீவா ஐந்தாண்டு காலம் சட்டமன்ற உறுப்பினராக இருந்துவிட்டார். ஆனாலும் அவர் சொத்து இரண்டு கதர் வேட்டிகள், இரண்டு கதர் சட்டைகள், ஒரு தோல் பை, காலில் ரப்பர் செருப்பு, இடது காதில் காது கேட்கும் கருவி, இவ்வளவுதான். தோழர்கள் சேர்ந்து ஒரு டேப் ரிகார்டரை வாங்கி கொடுத்தார்கள். அதனை பாவலர் வரதராஜனுக்கு கொடுத்து விட்டார். அந்த பாவலர் வரதராஜன் தான் இசைஞானி இளையராஜாவின் அண்ணன். படித்து முடித்ததும் புத்தகங்களை கூட மற்ற தோழர்களுக்கு கொடுத்து விடுவார் ஜீவா. புத்தகம் சேர்ப்பதையும் சொத்து சேர்ப்பதாக நினைத்திருப்பார் போல அந்த தோழர். ரயிலில் இறங்கி வேகாத வெயிலில் வீட்டுக்கு நடந்து போனார் ஜீவா. கையில் கனமான பையும் இருந்தது. எதிரே வந்த தோழர் ஒருவர், வெயிலாக இருக்கிறதே, பஸ்ஸில் போகக்கூடாதா என்றார். பஸ்ஸில் போக காசு இல்லை என்றார் ஜீவா. எங்கே போய்விட்டு வருகிறீர்கள் என்று அந்த தோழர் கேட்டார். கட்சிக்கு நிதி திரட்டி வருகிறேன், இந்த பையில் நிதி இருக்கிறது என்றார் ஜீவா. இவ்வளவு காசு வைத்துக் கொண்டு நடந்து போகிறீர்களே என்றார் அந்த தோழர். இது கட்சிக்காக தொண்டர்கள் கொடுத்த நிதி, இதை சொந்த செலவுக்காக எடுக்கக்கூடாது இல்லையா என்று திருப்பி கேட்டார் ஜீவா. அதனால் தான் எம் ஆர் ராதா தமிழ்நாட்டு அரசியல்வாதிகளில் ஜீவா ஒரு ஒரிஜினல் அரசியல்வாதி என்று சொன்னார்.
அரசியலுக்கு எவன் போனாலும் கெட்டுப்போவான் என்ற பெரியாரின் விதிக்கு விலக்காக இருந்த ஒரு சில ஜீவன்களில் ஜீவாவும் ஒருவர். ஜீவாவை போல கட்சி மாறியவர்கள் எவரும் இருக்க முடியாது. காங்கிரஸ்காரராக இருந்து காந்தி ஆசிரமம் கண்ட ஜீவானந்தம் தனித்தமிழ் இயக்க பற்றாளராக மாறி தனது பெயரை உயிரின்பன் என மாற்றிக்கொண்டார். காந்தியத்தின் வர்ணாசிரம ஆதரவு இருப்பதாக குற்றம் சாட்டி சுயமரியாதை இயக்கத்தில் இணைந்தார். பொருளாதார விடுதலை மற்றும் நாட்டு விடுதலையில் பெரியார் அக்கறை செலுத்தவில்லை என்று கூறி சுயமரியாதை சமதர்ம கட்சியை தொடங்கினார். அதற்காக காங்கிரஸ் தொடர்பை விட்டுவிடவில்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டில் காங்கிரஸ்காரராக சிறைக்குள் போனவர் பகத்சிங்கின் நண்பர்களான பூதகேஸ்வர தத், குந்தர்லால் ஆகியோரின் நட்பு காரணமாக கம்யூனிஸ்ட் ஆகி வெளியே வந்தார். கம்யூனிஸ்ட் கட்சி தடை செய்யப்பட்டதும் காங்கிரஸ் சோசியலிச கட்சியுடன் தன்னை இணைத்துக் கொண்டார். அதிலும் முழு உடன்பாடு இல்லாததால் சுயமரியாதை சோசியலிஸ்ட் கட்சியை உருவாக்கினார். பின்னர் தமிழ்நாடு காங்கிரஸ் சோசியலிஸ்ட் கட்சியில் பங்கெடுத்தார். அதன் பிறகே இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியில் தன்னை முழுமையாக ஈடுபடுத்திக் கொண்டார். இதனை தொகுத்து பார்க்கும்போது ஜீவா ஏதோ கட்சி மாறி என்று கணிக்க தோன்றும். பிரச்சனை கட்சியில் அல்ல, கொள்கையில். நாட்டு விடுதலை பேசும் காந்தியமா, சமூக விடுதலை பேசும் பெரியாரியமா, பொருளாதார சீர்திருத்தம் விரும்பும் சோசலிசமா, எது இந்த நாட்டுக்கு அவசியம் என்பதற்கான தேடுதல் வேட்டையே அது. இந்த மூன்றுமே இணைந்ததாக கம்யூனிசத்தை ஜீவா கண்டடைந்தார். ஜீவாவின் சிலை திறப்பு விழாவில் பேசிய ராஜாஜி, சிலர் கட்சி பக்தர்களாக இருப்பார்கள், அவர்கள் கட்சி மாற மாட்டார்கள். தேசத்துக்கும் மக்களுக்கும் பக்தர்களாக இருப்பவர்கள் கட்சி மாறவே செய்வார்கள். இதே முறையில் மாறி வந்தவர் ஜீவா என்று குறிப்பிட்டார். பதவி எலும்பு துண்டுகளுக்காக இன்று கட்சி மாறிக்கொண்டிருப்பவர்களோடு இதை ஒப்பிடக்கூடாது. ஒரு செங்கொடியும் சிறு அரிக்கேன் விளக்கும் சின்ன பெஞ்சும் ஜீவாவின் குரலும் இந்த நான்கும் தான் தமிழ்நாட்டை கம்யூனிசத்தின் பக்கம் திருப்பியது. மதுரை சிறையில் இருந்தபடியே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு தேர்தலில் பி ராமமூர்த்தி போட்டியிட்டார். அவரை ஆதரித்து மதுரையில் ஜீவா பேசினார். பேச்ச அது இல்லை பிரளயம். நாங்கள் வன்முறையாளர்கள் அல்ல, வன்முறையில் எங்களுக்கு நம்பிக்கையும் இல்லை. பாடுபடும் மக்களுக்காக நிற்கிறோம். எனவே சுரண்டுவோர் எங்கள் மீது பழி சுமத்துகிறார்கள். சுரண்டி கொல்வது அந்த கூட்டம், சுரண்டப்பட்டு சாவது எங்கள் கூட்டம். எங்களையா பார்த்து கொலைகாரர் என்கிறாய்? ஏ மீனாட்சி, நீ சொல், நாங்கள் கொலைகாரர்களா? ஏ சொக்கநாதா, நீ சொல், நாங்கள் பயங்கரவாதிகளா? வைகையே, நீ பேசு, உன் மீதுதானே மணவாளன் ரத்தம் வடிந்தது, மாறி மாண்டு போய் செத்தான், நீ சொல் என்று ஜீவா கர்ச்சித்தார்.
ராமமூர்த்திக்கே வாக்களிப்போம் என்று ஆண்களை முழங்கச் சொல்வார். அடுத்து பெண்களை முழங்கச் சொல்வார். இரண்டு பேரையும் சேர்ந்து முழங்கச் சொல்வார். சிறைக்குள் இருக்கும் ராமமூர்த்திக்கு கேட்க வேண்டும் என்பார். மக்கள் கத்துவார்கள். சென்னை கோட்டையில் இருக்கும் முதல்வருக்கு கேட்க வேண்டும் என்பார். இன்னும் கத்துவார்கள். பனிரெண்டு மணிக்கு கூட்டம் முடியும் போது இடி மின்னல் மழை பூகம்பம் எல்லாம் நடந்து முடிந்தது போல இருக்கும். கலைய போன கூட்டத்தை நிறுத்தினார். மணி இப்போது பனிரெண்டு. நேரே வாக்குச்சாவடிக்கு செல்வோம். துண்டை போட்டு படுங்கள். ஓட்டு போட்டுவிட்டு காலையில் வீட்டுக்கு போங்கள் என்றார். கூட்டம் வாக்குச்சாவடியை நோக்கி போனது. பி ராமமூர்த்தி மட்டுமல்ல, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு தேர்தலில் கம்யூனிஸ்ட் கட்சியின் பெரும்பாலானவர்கள் வென்றார்கள். இதற்கு காரணம் ஜீவாவின் பேச்சு. பேச்சு கலை அவருடைய காலடியில் விழுந்து கிடந்தது என்று எழுத்தாளர் சுந்தர ராமசாமி சொன்னது சும்மா அல்ல. எத்தனை நாளைக்கு இப்படியே பேசிட்டு இருக்க போறீங்க? ஏதாவது பொறுப்பில் இருந்து உருப்படியாக ஒரு காரியத்தை செய்ய வேண்டாமா? ஏன் ஜீவா ஆவியை கெடுத்துக்கிறீங்க என்று பி எஸ் குமாரசாமி ராஜா இவரிடம் நேரடியாகவே கேட்டார். இந்த நாட்டில் ஏழைகள் இருக்கிறார்கள். ஏழைகளுக்காக இந்த ஏழை கட்சி இருந்தே ஆக வேண்டும். ஏழைகளுக்கு விடுதலை வராமல் எனக்கு விடுதலை வராது. பேச வேண்டியதுதான், அப்படியே சாக வேண்டியதுதான் என்ற ஜீவா இறப்புக்கு நான்கு நாட்களுக்கு முன்னால் கம்யூனிஸ்ட் கட்சியை கட்டி வளர்த்து வெற்றி வாகை சூடுகின்ற வரையில் சாவே வந்தாலும் சாக மறுத்து போராடுவேன் என்று பேசினார். மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் தலைமை அலுவலகம் பி ராமமூர்த்தி பெயரால் இருக்கிறது. அந்த பி ராமமூர்த்தியை கம்யூனிஸ்ட் ஆக்கியவர் ஜீவா. இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் தலைமை அலுவலகம் பாலதண்டாயுதம் பெயரால் இருக்கிறது. அந்த பாலனுக்கே தலைவராக இருந்தவர் ஜீவா. கம்யூனிஸ்டுகளை கிண்டல் செய்பவர்கள் எல்லாம் மாஸ்கோவில் மழை பெய்தால் மதுரையில் குடைப்பிடிப்பார்கள் என்ற வாசகத்தை பயன்படுத்துவார்கள். தினத்தந்திக்கு முன்பு சீபா ஆதித்தனார் நடத்திய தந்தி இதழை நடத்தினார். அந்த இதழின் ஆசிரியரான ரங்கசாமி தான் இந்த வாசகத்தை எழுதியவர். அந்த ரங்கசாமியையே கம்யூனிஸ்ட் ஆக்கி மாஜினி என்று பெயர் மாற்ற வைத்தவர் ஜீவா. நாடாளுமன்ற பாதையில் எம்பி எம்எல்ஏக்களை பெறுவதையே சாதனையாக நினைக்கும் கம்யூனிஸ்ட் கட்சிகள் ஜீவாவை போல கம்யூனிஸ்ட் தோழர்களை உருவாக்குவதில் கவனம் செலுத்த வேண்டும். மாற்று அரசியல் என்பது மார்க்சிஸ்டுகளை லெனினிஸ்டுகளை உருவாக்குவதுதானே தவிர சட்டமன்ற நாடாளுமன்றத்துக்குள் ஆட்களை அனுப்புவது அல்ல. எந்த கூட்டணிக்கு போனால் மீண்டும் எம்பி எம்எல்ஏ ஆகலாம் என்று கணக்கு போடுபவர்கள் தேவையில்லை. அவர்கள் கட்சிக்கு பலம் அல்ல, சுமை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டில் இருந்ததை விட வர்க்க முரண்பாடுகள் இன்று அதிகமாக இருக்கின்றன. எது வர்க்கம் எது வர்க்க முரண்பாடு என்று தெரியா சமூகமாக மக்கள் இருக்கிறார்கள் என்றால் அது யாருடைய குறைபாடு?